Muniyandi Vandaiyar மாடுப்பா. மேலக்கால் முனியாண்டி வாண்டையார் மாடு கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
மாடு பிடிபடவில்லை.
ஆயா சூப்பர் சூப்பர், மாடு சுத்துதுப்பா.
மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ.
சிறந்த மாட்டிற்கு சென்னை சூப்பர் சரவணாஸ்வரர் வழங்கும் ஒரு ஆல்டோ காரு, 5 என்ஃபீல்டு ஹோண்டா பைக் வழங்கும் சிறந்த மாடுபிடிகளுக்கு ஹோண்டா வழங்கும், ஹரிதா ஹோண்டா வழங்கும் ஒரு பைக்கு, சென்னை ஸ்ரீதேவி வழங்கும் ஒரு எக்ஸல்.
சோலையராவி ராஜாப்பட்டி சக்தி மாடப்பா, தஞ்சாவூர் மாடு.
ஆயா சூப்பர் சூப்பர், மாடு சுத்துதுப்பா. ஆயா சூப்பர் சூப்பர், மாடு சுத்துதுப்பா. ஆயா சூப்பர் சூப்பர், மாடு சுத்துதுப்பா.
மாடு பிடிபட்டது, வா. பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ.
அடுத்த மதுரை முருகன் மாடு, மடுத்த முருகன் மாடு கேஜி பாண்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக், ஒரு எம்பிசியில் வழங்கும் ஒரு தங்க காசு, விழாக்குழு வழங்கும் முத்துராமன்ஜி வழங்கும் ஒரு வயிறு கட்டல்.
சூப்பர்ப்பா.
ஆகா வாபா வாப்பா, சூப்பர் பா, ஏய் சூப்பர் சூப்பர் பா.
அஞ்சப்பர் ஒரு அண்டா, மதுரை ஹோட்டல் அஞ்சப்பர் ஒரு அண்டா, ராஜ்மஹால் ராஜமஹால் ராஜமஹால் ஒரு பட்டு புடவை.
ஆகா வாபா வாப்பா, சூப்பர் பா, ஏய் சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் பா. ஆகா வாபா வாப்பா, சூப்பர் பா, ஏய் சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் பா, வாப்பா வாப்பா வாப்பா, சூப்பர் பா.
வெளியே கொடு.
ஆகா வாபா வாப்பா, சூப்பர் பா, ஏய் சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் பா, வாப்பா வாப்பா வாப்பா. மாடு புடி மாடு, வாடா தமிழன்டா வாடா, பிரேஸ் வாங்கிக்க வா. பள்ளம்பட்டி மாடு வா. அச்சம்பட்டி ஐயா மகன் சரவணன் வழங்கும் ஒரு பால் குக்கர், கேஜி பாண்டி கிஃப்ட் பேக்கு. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர், மாடு சுத்துதுப்பா. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு, வாடா தமிழன்டா வாடா, பிரேஸ் வாங்கிக்க வா.